ராமச்சந்தர் அவர்களின் சிலை சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தையும் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு குற்றச்செயல் என்று அதை அறிவித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் பாபர் மசூத் மசூதி இடிக்கப்பட்ட செயல் நம் நாட்டில் மதச்சார்பற்ற அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயல் என்றும் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன சொல்றாங்கன்னா, எந்த விதமான கோயிலும் இடிக்கப்படவில்லை, கோயில் கட்டப்பட்டு தான் மசூதி கட்டப்பட்டது, கோயில் இடிக்கப்பட்டு தான் மசூதி கட்டப்பட்டது என்றும் எங்கேயும் தெளிவுபடுத்தப்படவில்லை, தெரியப்படுத்தப்படவும் இல்லை. எல்லாத்தையும் வந்து டிஸ்கஸ் செஞ்சிருந்தாலும், அதாவது பேசப்பட்டிருந்தாலும் தீர்ப்பில் அது வரவில்லை. அல்ல, வழிபடும் சிலைகள் அல்ல என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கே கள்ளத்தனமாக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் உச்சநீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தீர்ப்பு வழங்கும் பொழுது இடம் வேறு ஒருவருக்கு தரப்பட வேண்டும் என்றும் அதற்கு பதிலாக வேறு இடம்தான் முஸ்லிம்களுக்கு தரப்பட வேண்டும் என்றும் முடிவெடுத்திருக்கிறது என்ற ஒரு முக்கியமான விஷயம் தெளிவுபடுத்தப்படவில்லை. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் மிக முக்கியமான பாபர் மசூதி தீர்ப்பு இன்று இதை பற்றி இதில் review application, review petition All India Muslim Personal Board file பண்ணுறதை பற்றி முடிவெடுத்துக்கிறத பற்றி நாமளும் வந்து மிக முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. எல்லோருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயமாக இருப்பதால் நாமும் அதை பற்றி சற்று விளக்கமாக காண்போம். பதினேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. அதில் தான் வந்து கூட்டத்திற்கு வாரியத்தின் தலைவர் மௌலானா அவர்கள் தலைமை தாங்கி இந்த உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு குறித்து விரிவாக பேசிய பிறகு ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போது இதில் ராமர் கோயில் இருந்ததா அல்லது பாபர் மசூதி இருந்ததா என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கும்பொழுது எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டிலிருந்து பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் சில விஷயங்கள் உச்சநீதிமன்றத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த விஷயங்களில் தான் இப்போ நாம் ரிவ்யூ பெட்டிஷனுக்கு போக முடியும். ரிவ்யூ பெட்டிஷன் என்று சொல்லப்படுவதே புதிய ஒரு கேஸ் அல்ல, புது வழக்கு ஆகாது. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கில் ஒரு முகாந்திரம் ஏற்பட்டிருந்து அதை சரியாக பார்க்கவில்லை, சரியான கண்ணோட்ட கண்ணோட்டத்தில் பார்க்கவில்லை என்று வரும்பொழுது தான் ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் செய்ய முடியும். இப்போது எங்கெங்கே எந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டார்கள், எதை வந்து இப்போ நம்ம திருப்பி ரிவ்யூ பெட்டிஷனில் வந்து கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறத இப்போ முக்கியமாக நாம் பார்ப்போம். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் பாபர் மசூத் பாபர் மசூதி இராணுவ தளபதி மீர்பாகி அவர்களால் கட்டப்படுகிறது. அதில் வந்து வழக்கெண் ஐந்தில் வாதிகள் தாங்கள் கொடுத்த வழக்கின் விண்ணப்பத்தில் இது தெரிவிச்சிருக்காங்க. இதையும் வந்து சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்தது, பாபர் மசூதின் மூன்று டோம்களை கொண்ட பிரதானமான கட்டடமும் பள்ளிவாசல் உள் முற்றமும் முஸ்லிம்கள் வசம்தான் இருந்தது அப்படிங்கிறதுக்கு தேவையான ஆதாரங்களும் ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதையும் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. இப்போ கடைசியாக தொழுகை எப்போ ஏற்பட்டதுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது டிசம்பர் பதினாறாம் தேதி ஒரு கடைசியான தொழுகை நிறைவேற்றப்பட்டதாகவும் அதையும் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதாகவுமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் வருடத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதியில் என்ன நடக்குதுன்னா, பள்ளிவாசலின் நடுடூமுக்கு கீழ் ராமச்சந்தர் அவர்களின் சிலை சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தையும் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு குற்றச்செயல் என்று அதை அறிவித்திருக்கிறது. அடுத்ததாக, நடுடோமுக்கு கீழே இருக்கிற ராமச்சந்தர்ஜி அவர்களின் ஜன்மஸ்தான் பிறந்த இடமாகத்தான் பூஜிக்கப்பட்டு வந்தது என்று எந்த இடத்திலும் நிரூபிக்கப்படவே இல்லை. இதையும் நாம் பார்க்கணும். முஸ்லிம்கள் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்கு எண் நான்கு வரையறைக்குள் வருகிறது. எனவே உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு தகுதியோடு தான் இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் பாபர் மசூத் மசூதி இடிக்கப்பட்ட செயல் நம் நாட்டில் மதச்சார்பற்ற அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயல் என்றும் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இது ஒரு கண்டனமாகவே உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. சர்ச்சைக்குரிய கட்டடத்தில் பல்லாண்டுகளாய் இந்துக்களும் வழிபாடு செய்து வருகின்றனர். எனவே சர்ச்சைக்குரிய ஒட்டுமொத்த கட்டடமும் அவர்களுக்கு தரப்படுகிறது. அதாவது இந்த இடத்துல இந்துக்கள் பல ஆண்டுகளாக ஒரு பூஜை செய்து வருகின்றார்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்களுக்கு கொடுக்கப்படுவதாக, அதாவது ராம்லல்லா அவங்களுக்கு கொடுப்பதாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. சர்ச்சைக்குரிய நிலம் வழக்கு எண் ஐந்தின் வாதி எண் ஒன்றுக்கு தரப்பட்டு விட்டதால் முஸ்லிம்களுக்கு ஐந்து ஏக்கர் நிலம் நடுவண் அரசாங்கம் மூலமாக கையெடு கையகப்படுத்தப்பட்ட நிலமாகவோ மாநில அரசாங்கத்தால் அயோத்தியாவில் வேறு ஏதேனும் ஒரு முக்கியமான இடத்திலோ தரப்பட வேண்டும் என்றும் அவர்கள் அந்த இடத்தில் தங்களுக்கான பள்ளிவாசலை கட்டிக்கொள்ளட்டும் என்றும் அரசியலமைப்பு சட்டத்தின் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்துள்ளது. இவ்வாறாக கையகப்படுத்தப்படுகின்ற மேற்படி ஐந்து ஏக்கர் நிலம் சுன்னி வக்ஃப் போர்டுக்கு வழங்கப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் ஆணையிடுகிறது. அதாவது இந்த இடம் இப்பொழுது முதல் பிரதிவாதிக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதால் என்ன சொல்றாங்க உச்சநீதிமன்றம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ அவங்களுக்கு நாங்கள் வந்து அளித்து விட்டோம், இதற்கு பதிலாக முஸ்லிம்களுக்கு சுன்னி வக்ஃப் போர்டுக்கு முக்கியமாக ஐந்து ஏக்கர் நிலத்தை நாங்கள் அயோத்தியாவில் வேறு இடத்தில் தரப்பட வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கோவிலையும் இடித்து அங்கே தான் babri masjid கட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி தொல்பொருள் ஆய்வுத்துறை சொல்லவில்லை. அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த விதமான கோயிலும் இடிக்கப்படவில்லை, கோயில் கட்டப்பட்டு தான் மசூதி கட்டப்பட்டது, கோயில் இடிக்கப்பட்டு தான் மசூதி கட்டப்பட்டது என்றும் எங்கேயும் தெளிவுபடுத்தப்படவில்லை, தெரியப்படுத்தப்படவும் இல்லை.
இதையும் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் நடுடோமு கீழ் சிலைகள் வைக்கப்பட்டது தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் வழக்கு எண் ஒன்று, வழக்கு எண் ரெண்டு ஆகியவற்றுக்காக உத்தரப்பிரதேச அரசாங்கம் ஃபைசாபாத் மாவட்ட நீதிபதி, ஃபைசாபாத் எஸ்பி, காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோர் மூலமாக தரப்பட்ட பதிலிலும் மேற்படி சிலைகள் அந்த இடத்தில் திருட்டுத்தனமாக வலுக்கட்டாயமாக வைக்கப்பட்டன என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் உயர்நீதிமன்றத்தின் லக்னோ பெஞ்ச் தன்னுடைய ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் முப்பது அன்றைய தீர்ப்பில் மேற்படி சிலையை டெய்டி என ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. இந்த விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அந்த நடுடோமுக்கு கீழே வைக்கப்பட்ட சிலைகள் இல்லீகல் தான் அப்படிங்கிறது பதிவு செஞ்சுட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே லக்னோ நீதிமன்றத்தில் தெரிவித்தது தெரிவித்தது போல் இது டெய்டி என்று ஏற்றுக்கொள்ள முடியாது, அப்படி வணக்கத்திற்குரிய சிலையாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில்தான் ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் அநேக அம்சங்களில் முரண்பாடுகள் காணப்படுகின்றன. அது மட்டுமல்ல, பல்வேறு அடிப்படைகளின்படி பார்க்கின்ற போது இந்த தீர்ப்பு புரிந்து கொள்ள முடியாததாகவும் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டதாகவும் இருக்கின்றது. மேலும் இந்த தீர்ப்பு முதல் பார்வையிலேயே பொருத்தமற்ற தீர்ப்பு என்கிற உணர்வுதான் மேலிடுகின்றது என்கிற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக பின்வரும் அம்சங்களின் ஒளியில் பார்க்கின்ற போது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு நீதிக்கான அடிப்படையான விதிகளுக்கு இயந்ததாக இருக்கவில்லை என்றே வாரியத்தின் செயற்குழு கருதுகின்றது. சாதாரணமாக நம்ம பார்க்கும் பொழுது ரிவ்யூ பெட்டிஷன் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம முன்வைத்த அத்தனை பாயிண்ட்ஸும் சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கிட்டாங்களா, ஏற்றுக்கிட்டு அதன்படி தான் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இங்கே எல்லாத்தையும் வந்து டிஸ்கஸ் செஞ்சிருந்தாலும், அதாவது பேசப்பட்டிருந்தாலும் தீர்ப்பில் அது வரவில்லை, தீர்ப்பில் அது அவங்க முடிவாகவில்லை என்பதால் தான் நாம் வந்து ரிவ்யூ பெட்டிஷனை ஃபைல் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒம்போது இரவில் கள்ளத்தனமாகவும் வலுக்கட்டாயமாகவும் சிலைகள் வைக்கப்பட்ட செயலே சட்டவிரோதமானது எனில், இவ்வாறு சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட சிலைகள் டெய்டி என எந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது, இது வந்து எப்படி வந்து அறிவிக்கப்படுவதற்கு தகுதியாக இருக்கின்றது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. வேற ஒரு நீதிமன்றத்தில் டெய்டி அல்ல, வழிபடும் சிலைகள் அல்ல என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கே கள்ளத்தனமாக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் உச்சநீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதற்கான இடம் இவர்களுக்கு அளிக்கப்படுவது எப்படி என்பதுதான் ரிவ்யூ பெட்டிஷன்ல ஒரு கேள்வியாக முன்வைக்கப்படுகிறது. கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை பாபர் மஸ்ஜிதில் தொழுகைகள் நடத்தப்பட்டு வந்தன என்பது நிரூபணமான உண்மை. இதை ஏற்றுக்கொண்டப்பட்ட பிறகு அடிப்படையில் பள்ளிவாசலின் நிலம் எப்படி வாதி ஒண்ணுக்கு வழங்கப்பட்டது என்ற கேள்வியும் எழுகிறது. இப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு வருடங்களுக்கும் மேலாக இங்கே இந்த பள்ளிவாசல் இருந்ததாகவும் இந்த பள்ளிவாசலில் பள்ளிவாசலில் தொழுகைகள் நட நடத்தப்பட்டன என்பது தெளிவாக இருந்த பிறகும் அந்த இடத்தை வேறு ஒரு வேற ஒரு நபருக்கு எப்படி கொடுக்கப்பட்டது என்கிற கேள்வியும் எழுகிறது. அதாவது உச்சநீதிமன்றமே அதை ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு எப்படி இன்னொரு இன்னொரு அணிக்கு கொடுத்தார்கள் என்பதுதான் இங்கே ஒரு முக்கியமான சந்தேகமாக இருக்கிறது. அதை ரிவ்யூ பெட்டிஷன் ஒரு கேள்வியாக வைக்க இயலும். அடுத்ததாக அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு நூற்றி நாற்பத்தி இரண்டை பயன்படுத்துகின்ற சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் கண்ணியத்திற்குரிய நீதியரசர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வருடத்திய வக்ஃப் சட்டத்தின் நூற்றி நாலு ஆ மற்றும் ஐம்பத்தி ஒன்று உட்பிரிவு ஒன்று ஆகிய பிரிவுகளின்படி பள்ளிவாசல் நிலத்தை எக்ஸ்சேஞ்ச் அல்லது டிரான்ஸ்ஃபர் செய்வது முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்கிற விவரத்தை ஏன் கருத்தில் கொள்ளவில்லை? மேற்படி வக்ஃப் சட்டத்தின்படி வக்ஃப் சொத்துக்களின் பரிமாற்றம் தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் அரசியல் அமைப்பு சட்டத்தின் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவின் கீழ் மாற்று நிலத்தை ஒதுக்குவது எந்த வகையில் சாத்தியமாகும்? இத்தனைக்கும் உச்சநீதிமன்றத்தின் மரியாதைக்குரிய நீதியரசர்களே அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டின் கீழ் கண்ணியத்திற்குரிய நீதியரசர்களுக்கு தரப்பட்டுள்ள அதிகாரங்கள் எல்லையற்றவை கிடையாது என தாம் கொடுத்த வேறு தீர்ப்புகளில் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இங்கே இது வக்ஃப் ஆக்டுக்குள் வருவதால் இது பள்ளிவாசல் நிலமாகவும் ஒத்துக்கொள்ளப்பட்டு விட்டது. அப்படி இருக்கும் பொழுது பள்ளிவாசல் நிலத்தை எக்ஸ்சேஞ்ச் அல்லது டிரான்ஸ்ஃபர் எந்த விதமான ஒரு மாற்றமும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கும் பொழுது, லீகலாகவே சட்டப்படி அப்படி இயலாது என்ற ஒரு காரணம் இருக்கும் பொழுது எப்படி நீதி அரசர்கள் அதனை வேறு ஒருவருக்கு கொடுத்துவிட்டு அதற்கு பகரமாக வேறு ஒரு நிலத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு விஷயத்தையும் நாம் ரிவ்யூ பெட்டிஷன் பார்க்க போகிறோம். இதுபோல வேறு கோணங்களையும் பரிமாணங்களையும் ஆராய்ந்த பிறகும் உச்சிநந்தம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் காணப்படுகின்றன வெளிப்படையான பிழைகளையும் கருத்தில் கொண்ட பிறகு வாரியத்தின் செயற்குழு உச்சநீதிமன்றத்தின் மேற்படி தீர்ப்பை மறுசீராய்வு செய்வதற்கான கோரிக்கை மனுவை சமர்ப்பது சமர்ப்பிப்பது என்கின்ற தீர்மானத்தை எடுத்துள்ளது. பள்ளிவாசல் நிலத்துக்கு பகரமாக வேறு எந்த ஒரு நிலத்தையும் வாங்கிக் கொள்கின்ற உரிமையோ அதிகாரமோ முஸ்லிம்களுக்கு இல்லை என்றும், babri masjid இன் நிலம் முஸ்லிம்கள் வசம் ஒப்படைக்கப்படுவதுதான் நியாயமானது என்றும், முஸ்லிம்கள் ஏதோ ஒரு பொதுவான நிலத்தில் தமக்குரிய பங்கை கேட்பதற்காக நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டவில்லை, அதற்கு மாறாக பள்ளிவாசல் நிலத்தை பற்றிய விவகாரத்தில் நீதியை பெறுகின்ற நோக்கத்துடன் தான் அவர்கள் நீதிமன்றம் சென்றார்கள் என்றும் அந்த மறுசீராய்வு கோரிக்கை மனுவில் தெளிவாக அறிவித்துள்ளது என்றும் வாரியத்தின் செயற்குழு தீர்மானித்துள்ளது. இதனுடைய அர்த்தமாக நாம் பார்க்கின்ற பொழுது வாரியக்குழுவின் முக்கிய முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே கொண்டு போன அந்த வழக்கு எதற்கானது? முஸ்லிம்களுக்கான இடம் அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயங்களின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற தீர்ப்பில் நாம கேட்டிருக்கிறபடி முஸ்லிம் முஸ்லிம்கள் சொல்லியிருக்கிறபடி இந்த இடம் முஸ்லிம்களுக்கானது என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஏற்கனவே இருக்கின்ற எல்லா ஆதாரங்களையும் சமர்ப்பித்து விட்ட பிறகு, எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொண்ட விட்ட பிறகு எப்படி உச்சநீதிமன்றம் அதன் மாற்று கருத்தாக தீர்ப்பு வழங்கும் பொழுது இடம் வேறு ஒருவருக்கு தரப்பட வேண்டும் என்றும் அதற்கு பதிலாக வேறு இடம்தான் முஸ்லிம்களுக்கு தரப்பட வேண்டும் என்றும் முடிவெடுத்திருக்கிறது என்ற ஒரு முக்கியமான விஷயம் தெளிவுபடுத்தப்படவில்லை. ஆகவே இதன் பொருட்டு முஸ்லிம்களுக்கு வேறு இடம் தேவையில்லை என்றும் வேறு எந்த விதமான இடத்திற்காகவோ இல்லை வேற ஒரு வேற ஒரு விஷயத்துக்காகவோ நீதிமன்றத்தை நாம் நாடவில்லை என்பதை தெளிப்பு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த ரிவ்யூ பெட்டிஷனையே ஃபைல் செய்திருக்கிறோம், ஃபைல் செய்ய போகிறோம் என்று வாரியத்தின் குழுவில் கூட்டத்தில் முடிவு செய்திருக்கிறார்கள். இதே மாதிரி இந்த ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் செய்வதற்கு முன்பாகவே வேறு சில நீதிபதிகளும் தங்கள் கருத்துக்களில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை பற்றி கூறி பற்றி கூறியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மிக உதாரணமாக பார்க்கும் பொழுது நம் இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தலைமை நீதிபதியாக இருந்த கங்குலி அவர்கள் இந்த தீர்ப்பானது மிகவும் தவறானது என்றும் இது மைனாரிட்டிஸ்க்கு எதிரானது என்றும் பின்தங்கிய வகுப்பிற்கு வகுப்புகளுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு என்றும் வெளிப்படையாகவே தெரிவுபடுத்தியிருக்கிறார். அதை பார்க்கும் பொழுதும் இன்னும் சில முக்கியமான நீதிபதிகளின் கருத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் இது ஒரு குழப்பமான தீர்ப்பாகவும் தெளிவுபடுத்தப்படாமல் ஏற்றுக்கொண்ட விஷயத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்காமல் நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கியிருப்பது எந்த விதத்திலும் ஒரு சிறப்பான முடிவாக தீர்ப்பாக இருக்க முடியாது என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இதையும் நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். நமக்கு எல்லா விதத்திலும் ஓப்பனாக, அதாவது வெளிப்படையான ஒரு தவறு நிகழ்ந்திருக்கிறது எனும் பொழுதுதான் ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் செய்ய முடியும். அப்படி இருக்கும் பொழுது இங்கே நம்ம இத்தனை விஷயங்கள் அலசி இருக்கோம், இத்தனை விஷயமும் ஓப்பனாகவே இருக்கிறது, உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது அப்படிங்கும் பொழுது அதை வைத்து ஏன் தீர்ப்பு சொல்லப்படவில்லை, அதை வந்து மறுசீராய்வு செய்ய முடியும், ரிவிஷன் செய்ய முடியும் என்பதற்காகத்தான் இந்த ரிவிஷன் ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் செய்ய போகிறோம். இப்போ ரிவ்யூ பெட்டிஷனுடைய தீர்ப்பு எப்படி இருக்கும் இது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச், ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வு இது. இந்த அமர்வில் நாம் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படி இருக்கும்னு எப்பவும் சொல்ல முடியாது. ஐந்து நபர்களும் ஏற்கனவே ஒருதலை பட்சமாக தீர்ப்பு சொல்லிவிட்டதால் மீண்டும் மாறும் என்றும் சொல்ல முடியாது. ஆனால் இதில் இப்போதைக்கு ஒரு ஸ்டே கிடைத்து விட்டால் அல்லது ஒரு ஸ்டேட்டஸ் கோ கிடைத்து விட்டால் மேற்கொண்டு அந்த இடத்தில் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இருக்காது. தீர்ப்பு முடியும் வரை, இந்த ரிவ்யூ பெட்டிஷன் தீர்ப்பு ஆகும் வரை அங்கே எதுவும் நடக்காது. ஒருவேளை ரிவ்யூ பெட்டிஷன் டிஸ்மிஸ் செய்யப்பட்டு விட்டால், தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டால் என்ன செய்யலாம்? இந்த கேள்விக்கான விடை நம்மிடம் இல்லை. ஐந்து ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு மேற்கொண்டு லார்ஜர் பெஞ்சாக ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பது காலத்தின் கையில் உள்ளது. நாம் இப்போது அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. நன்றி.